ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் இருபத்தி ஏழாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜருடைய பெருமையை, அவருடைய கருணையை, அவருடைய வள்ளல் தன்மையை புதிய கோணத்தில் விளக்குகிறார் திருவரங்கத்தமுதனார். அது என்ன புதிய கோணம்? வாருங்கள், இருபத்தி ஏழாவது பாசுரத்திலே காண்போம். கொள்ள குறைவு அற்று இலங்கி கொழுந்துவிட்டு ஓங்கிய உன் வள்ளல் தனத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாய், வெள்ளை சுடர்விடும் உன் பெரு மேன்மைக்கு இழுக்கு இது என்று தள்ளுற்று இறங்கும் இராமானுசா என் தனி நெஞ்சமே. கொள்ள குறைவற்று இலங்கி கொழுந்துவிட்டோங்கிய உன் வள்ளல் தனத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாய், வெள்ளை சுடர்விடும் உன் பெருமேன்மைக்கு இழுக்குதென்று தள்ளுற்றிறங்கும் ராமானுசா என் தனி நெஞ்சமே. இது அற்புதமான பாசுரம். திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், பொதுவாக வள்ளல் தன்மை வள்ளல் தன்மை என்றால் மேருமலையை சொல்வார்களாம். ஏன்னா அந்த மேருமலை என்பதே தங்கமலை. அந்த மேருமலையிலே எந்த பாறையை உடைத்தாலும் நமக்கு அப்படியே பொன்னும் பொருளும் வேண்டிய ரத்தனங்களும் எல்லாமே கிடைக்குமா. அதனால வள்ளல் தனம் என்று சொன்னால் அதற்கு மேருமலையை சொல்வார்கள். ஆனா அந்த மேருமலையை பற்றி கூட ஒரு பழமொழி உண்டு. ஒரு மனுஷன் மேருமலையிலேயே வசிச்சான்னா மேருமலையாக இருந்தாலும் அதில் உள்ள செல்வம் எல்லாம் வற்றி போகும்பா. ஆனா ராமானுஜர் எப்படின்னா கொள்ள குறைவற்று, அவர்கிட்ட வள்ளல் தன்மை இருக்கு. அனுகிரகம்ங்கிற செல்வம், அருள் என்ற செல்வம், கருணைங்கிற செல்வம் நிறைய வச்சுட்டு இருக்கார். அதை அவர் எவ்வளவு கொடுத்தாலும் எவ்வளவு கொடுத்தாலும் உள்ளேந்து குறையவே இல்லையா. அப்ப அவ்வளவு பெரிய மேருமலை. இது பாண்டியர்கள் வரலாற்றில் கூட சொல்லுவார்கள். மதுரையை ஆண்ட உக்ர பாண்டியன் செண்டு என்ற ஆயுதத்தாலே மேருமலையை தகர்த்து அங்கிருந்து தங்கம் கொண்டு வந்து பாண்டிய நாட்டுக்கெல்லாம் வழங்கினான் அப்படின்னு. அப்படி போய் கொண்டு வந்தா மேருமலையில உள்ள செல்வம் கூட குறைஞ்சு போயிடும். ஆனா எங்க ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா மேருமலையை விட உயர்ந்து இருக்கிறார். உள்ள என்ன செல்வம் வச்சிருக்காருன்னா கருணை, அருள், வள்ளல் தன்மைங்கிற செல்வம் வச்சிருக்கார். அந்த கருணையை நமக்கு எவ்வளவு கொடுத்தாலும் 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 கொள்ள, நாம் வாங்கி கொள்ள வாங்கி கொள்ள குறைவற்று, உள்ளிருக்கும் செல்வம் குறைவதே இல்லை. இன்னும் இன்னும் கருணை காட்டிண்டே இருக்காரே. ஏன் அவர் வாழ்ந்த காலம்னு மட்டும் இல்லை, இப்போ ஆயிரம் வருஷம் கழிச்சு நாமரும் நான் ராமானுஜ நூற்றந்தாதி சேவித்தாலும் நமக்கும் அந்த அனுகிரகத்தை பண்ணிட்டு தானே இருக்கார். அப்போ கொள்ள எவ்வளவு வாங்கி கொண்டாலும் குறைவற்று, குறைவில்லாமல் செல்வத்தோடு, அருள் என்ற செல்வத்தோடு இருப்பதிலே மேருமலையையும் விஞ்சி இருக்கிறார் ராமானுஜர்.
உடனே நமக்கு தோணித்து, அப்ப கடல்னு சொல்லலாமா? ஏன்னா கடல் எப்படிப்பட்டதுன்னா, மேகம் வந்து கடல்ல இருந்து நிறைய நீரை மொண்டு மொண்டு கொண்டு போகும். மேகம் எவ்வளவு தண்ணீரை கொண்டு போனாலும் கடல் குறையாம தானே இருக்கு. அதனால நாமும் அவர்கிட்டேருந்து எவ்வளவு கருணையை வாங்கிட்டு போனாலும் இவர் கருணை குறையாம இருக்கு. ராமானுஜரை சமுத்திரம், பெரும் கடல்னு சொல்லலாமான்னா ஒரு சின்ன வேறுபாடுன்னார். கொள்ள குறைவற்று, எவ்வளவு வாங்கிட்டாலும் குறையாமல் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இலங்கின்னார். இலங்கினா ஒளி வீசின்னு அர்த்தம். ராமானுஜருடைய கருணை இருக்கே அப்படியே பிரகாசமா ஒளி வீசுறது. கடல் அந்த ஒளி கிடையாதே, அது உப்பு கரிக்கும், நீராக இருக்கும், நீல வண்ணத்தில் இருக்கும், ஏதோ பார்க்க அழகா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா ராமானுஜருடைய கருணை இருக்கே ஒளி வீசுகிறதாம். சில பேருக்கு சொல்லுவோம் இல்லையா அந்த ஆறான்னு, ராமானுஜருடைய சன்னதி முன்னாடி, அது ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜரா இருக்கலாம், ஸ்ரீரங்கத்தில் தானான திருமேனி அந்த ராமானுஜராக இருக்கலாம், ஸ்ரீபெரும்புதூரில் தானுகந்த திருமேனி, திருநாராயணபுரத்தில் தமருகந்த திருமேனி, அவர் முன்னாடி போய் நிற்கும் போதே அந்த கருணை ஒளிங்கிறது எம்பெருமானார் திருமேனியிலேருந்து வீசுறதே, அந்த ஒளியை நம்ம கடலில் பார்க்க முடியாதே. அப்ப இலங்குதல்னா ஒளி வீசுதல்னு அர்த்தம். இலங்கி ஒளி வீசக்கூடிய கருணையோடு இருக்கிறாரே, அப்ப கடலை விடவும் உயர்ந்து நிற்கிறார் ராமானுஜர்ன்ட்டார். அப்படியா? அப்ப சூரியன்னு சொல்லலாமா? இப்ப சூரியனுக்கு பாருங்க ரெண்டு பண்பும் இருக்கு. ஒண்ணு, சூரியனிடம் இருந்துதான் தினந்தோறும் நாம் ஒளியை வாங்கிக் கொள்கிறோம். நமக்கு எவ்வளவு ஒளி கொடுத்தாலும் சூரியன் என்பவன் ஒளி குறைந்து போவதே இல்லை. வளர்வது தேய்வதெல்லாம் சந்திரனுக்கு வேணா பாக்குறோம், சூரியனுக்கு அதெல்லாம் இல்லை. அப்போ கொள்ள குறைவற்று இலங்கி சூரியன் பிரகாசிக்கிறான், ஒளி வீசுகிறான், ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. அப்ப சூரியன்னு சொல்லலாமான்னா சொல்லலாம். ஆனா சூரியன் இருந்த இடத்துல இருப்பானே ஒழிய வளர மாட்டான். ராமானுஜர் எப்படியா கொள்ள குறைவற்று இலங்கி கொழுந்து விட்டு ஓங்கிய, கொழுந்து விட்டுனா கொழுந்துனா ஒளின்னு அர்த்தம், கொழுந்து விட்டு பிரகாசிக்கிறதுன்னு சொல்லுவா இல்லையா, கொழுந்து விட்டு அவருடைய கருணைங்கிறது பிரகாசித்து ஓங்கிய, ஓங்கியனா இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன்கிற பெருமாள் குள்ள வாமனனா வந்து பெரிய திருவிக்கிரமனா அளந்தார் இல்லையா, அது போல ராமானுஜருடைய கருணை என்ன பண்றதா ஓங்கி வளர்ந்து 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 அவர் பூமியில அவதாரம் பண்ணார். ஆனா வைகுண்ட பரமபதம் வரைக்கும் அவர் கருணை வளர்ந்து கொண்டே போகிறது. சூரியன் வளர்ந்து கொண்டே போகிறான்னு எங்கேயும் நாம பார்க்கலையே. கண்ணால பார்க்கிற சூரியன் அதே அளவுலதான் இருக்கார். ஒரு சிலர் சொல்றா சூரியனுக்குள்ளேயே அழிவு ஏற்படுறது, இதெல்லாம் சிலர் ஆராய்ச்சி, அதெல்லாம் இங்க கொண்டு வர வேண்டாம். நம்ம கண்ணுக்கு என்ன தெரிகிறது? சூரியன் அப்படியே தான் இருக்கான். ஆனா கொழுந்து விட்டு ஓங்கிய ராமானுஜருடைய கருணையோ பெருத்து பெருத்து இடத்தில் அடங்காததாக சூரிய ஒளி எல்லா இடத்துலையும் பரவும், சூரியன் ஒரு இடத்துலதான் இருப்பான். ஆனா ராமானுஜருக்கு கருணையே எல்லா இடத்துலையும் பரவிண்டு போயிட்டே இருக்கே, வளர்ந்து கொண்டே போகிறதே. அப்போ சூரியன்னு சொல்ல முடியாது. அப்போ கொள்ள குறைவற்று எவ்வளவு கருணையை வாங்கினாலும் உள்ள குறைய மாட்டேங்கிறது.
இலங்கி நன்றாக ஒளி வீசுகிறது, கொழுந்து விட்டு ஓங்கிய இன்னும் இன்னும் வளர்ந்து கொண்டு வளர்ந்து கொண்டு இன்னும் பன்மடங்கு நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு கோடி மடங்குன்னு அந்த அனுகிரகத்தை பொழிந்து கொண்டே இருக்கிறார் ராமானுசர். அப்படிப்பட்ட வள்ளல் தனத்தினால், இந்த இடத்துல தனம்னா குணம்னு அர்த்தம். சில பேரை பார்த்து சொல்லுவோம் இல்லையா, ஏன்டா திருட்டுத்தனம் பண்றியான்னு கேட்போம். அப்படின்னா அந்த குணம் இருக்குன்னு அர்த்தம், அந்த தன்மைன்னு அர்த்தம். வள்ளல் தனத்தினால், அந்த வள்ளல் தன்மை, வள்ளல் குணம், அந்த தாராள மனசு இருக்கே எம்பெருமானாருக்கு, அவருக்கு இருக்கிற தாராள மனசு யாருக்கு வரும்? அந்த வள்ளல் தனத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாயினார். திருவரங்க தமுதனார் தம்மை தாழ்த்தி சொல்லிக் கொள்கிறார். இது எல்லா மகான்களுடைய இயல்பு, அடிக்கடி தங்களை தோஷமாக தாழ்த்தி தான் சொல்லிப்பா. வல்வினையேன், வல் வலிமையான, வினையேன் பாபங்கள் செய்தவன், வல்வினையேன் ரொம்ப பாபம் பண்ணியிருக்கேன். ஆனா வள்ளல் தனத்தினால், ராமானுஜருடைய அந்த வள்ளல் தன்மை, அந்த தாராளமான கருணை குணம், அதனால் இந்த வல்வினையேன் தாழ்ந்த பல பாபங்கள் பண்ணவன், வலிமையான பாபம் பண்ணவர்க்கேனே மனம் நீ புகுந்தாய், என் மனத்துக்குள்ளேயே வந்து நீ புகுந்து விட்டாய். ஏன்னா ராமானுஜர் யோசிச்சு பார்த்தாராம், தன்னுடைய சிஷ்யர்களுக்குள்ளேயே யார் அதிகமா பாபம் பண்ணியிருக்கான்னு பார்த்தாராம். திருவரங்கத்தமுதனார் பணிவோடு சொல்லிக்கிறார், அடியேன் தான் ரொம்ப பாபம் பண்ணியிருக்கேன். அதனால ராமானுஜர் என்ன பண்ணாரா, மத்தவாளெல்லாம் கட்டாட்சம் பண்ணாலே திருத்திடலாம், இவன் நிறைய பாபம் பண்ணிட்டு இருக்கான், அப்ப இவனை திருத்தணும்னா இவன் உள்ளத்துக்குள்ளேயே நாம போய் உட்கார்ந்து இவனுக்கு எது சரி எது தவறு எல்லாத்தையும் எடுத்து சொல்லி இவனை திருத்தினால் மட்டும்தான் இவன் திருந்துவான்னு ராமானுஜர் திருவுள்ளம் கொண்டு, அப்ப வல்வினையேனாக நான் இருப்பதால், வள்ளல் தன்மை மிக்கவராக அவர் இருப்பதால், அவர் எனக்கு மட்டும் என்ன பண்ணிட்டார்னா விசேஷ அனுகிரகமாக மனம் நீ புகுந்தாய் ராமானுசா, என் மனத்துக்குள்ளேயே நீ புகுந்து இந்த உள்ளத்தை ஒரு கோவிலாக்கி என் உள்ளத்துக்குள்ளே நீயே வந்து கோவில் கொண்டு விட்டாய், மனம் நீ புகுந்தாய். இப்படி புகுந்ததாலே இப்ப திருவரங்கத்தமுதனார் வருந்தி பேசுகிறார், என் மனத்துக்குள் நீங்கள் வந்து கால் வைத்து விட்டீர்களே, இது எப்படி இருக்குன்னா, தேவலோக பெண்களை எல்லாம் ராவணன் சிறை வச்சிருந்தான், அவன்டேந்து தேவலோக பெண்களை மீட்கணுங்கிறதுக்காக ராவணன் வாழ்ந்த இலங்கையில அசோகவனத்துக்குள்ள சீதையே கால் வைத்து போனாளே, தாயாருக்கு தேவையா? ஆனா அந்த அனுகிரகம் பண்ணணுங்கிற எண்ணத்தால் போனாள் அல்லவா. வசிஷ்டர் ஒரு சண்டாளன் வீட்டுக்குள்ளே கால் வைத்தார் என்று சொன்னால் அப்பா வசிஷ்டருடைய பெருமை குன்றி விடுமோன்னு நமக்கு அச்சமா இருக்கு இல்லையா? அது போல என்னுடைய தாழ்ந்த இதயம், பல தீய எண்ணங்கள் கொண்ட இதயம், பல வலிமையான பாபங்களை சிந்தித்த இதயம், இந்த இதயத்துல ராமானுஜர் வந்து புகுந்தால் வெள்ளை சுடர் விடும் உன் பெருமையின்மைக்கு இழுக்குதென்று. ஐயோ உங்க பெருமையே குன்றி விடுமோ, என் உள்ளத்துக்குள் நீங்கள் வருவதான்னு என் மனமே தவிக்கிறது. ஆனாலும் கருணையோடு ராமானுஜர் வந்து அனுகிரகம் பண்றாருங்கிறார். அதுதான் பாட்டின் இரண்டாவது பாதி பாருங்கள். வல்வினை என் மனம் நீ புகுந்தாய், உள்ளத்துக்குள்ளே வந்து புகுந்து விட்டீர், அதனால என்னாச்சான், வெள்ளை சுடர் விடும் உன் பெருமேன்மைக்கு. இப்போ ராமானுஜருடைய அந்த கருணைக்கு பல உதாரணம் சொல்லி பார்த்தோம். ஒண்ணு கடல்னு சொன்னோம், இன்னொன்னு சூரியன்னு சொன்னோம், மேருமலைன்னு சொன்னோம். மேருமலைன்னு சொன்னாலும் இல்லப்பா அது எடுக்க எடுக்க குறைஞ்சிடும், இது குறைய மாட்டேங்கிறது.
கடல்னு சொன்னா இல்ல ஒளி வீச மாட்டேங்கிறது, சரி சூரியன்னு சொன்னா அது வளர மாட்டேங்கிறது, சந்திரன்னு வச்சுக்கலாமான்னு கேட்டா. ஏன்னா சந்திரன் தான் மனத்துக்குள்ளே புகுந்து ஆனந்தம் தருமா. மனத்துக்கு இனிமையாக இருப்பது எதுனா சந்திரன். வேதத்திலேயே சந்திரமா மனசோ ஜாதகான்னு பெருமாளுடைய மனத்திலிருந்து வந்தது சந்திரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மனசுக்குள்ள நிறைஞ்ச ஆனந்தம் தரார்னா சந்திரன்னு சொல்லலாமான்னா அங்கேயும் பிரச்சனை இருக்குன்னார் அமுதனார். என்னன்னா சந்திரன்ட்ட களங்கம்னு இருக்கும், இந்த கிரேட்டர்ஸ் இருக்கு இல்லையா சந்திரன்ல, அதை களங்கம்னு சொல்லுவா. ஆனா ராமானுஜருடைய புகழ் எப்படி இருக்கான்? வெள்ளை சுடர் விடும். வெள்ளைனா இந்த இடத்துல தூய்மையானன்னு அர்த்தம். வெள்ளை சுடர்னா தூய்மையான ஒளி, விடும்னா வீசக்கூடிய, வெள்ளை சுடர் விடும். சந்திரன் போல் களங்கப்பட்டு இருக்காமல் எந்த களங்கமும் இல்லாத சந்திரனாக, வேதம் என்ற கடலில் இருந்து உதித்து வந்த சந்திரன் போல வெள்ளை சுடர் விடும், வெண்மையான தூய ஒளி வீசக்கூடிய உன் பெருமேன்மைக்கு, ராமானுஜருடைய உன் பெருமேன்மைங்கிறார். அந்த உன்னுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். பல பேருக்கு மேன்மை இருக்கலாம், பல பேர் வள்ளல்களாக பெயர் பெற்றிருக்கலாம். சிபி சக்கரவர்த்தி பெரிய வள்ளல், ரந்தி தேவன் பெரிய வள்ளல், பல பேரை நாம புராணங்கள்ல பாக்குறோம். நம்ம தமிழகத்தில் கூட கடையேழு வள்ளல்கள், பாரி, காரி, வல்வில் ஓரி, அதியமான் என்று பல பேரை நாம் பார்க்கிறோம். ஆனா வள்ளல்கள் எல்லோருமே தங்களிடம் யாராவது வந்து பொருள் வேணும்னு கேட்டா அனுகிரகம் பண்ணுவார்கள், அந்த பொருளை கொடுப்பார்கள். ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா உன் பெருமேன்மை, கொஞ்சம் பெரிய மேன்மையா, யாரும் கேட்கணும்லாம் எதிர்பார்க்க மாட்டார். அவரே போய் யாருக்கு என்ன தேவையோ அந்த அருள் என்ற மழையை, அருள் என்ற செல்வத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வராரே. அப்ப வெள்ளை சுடர் விடும், ஒரு தோஷமே இல்லாமல் ஒளி வீசக்கூடிய உன் பெரு மேன்மைக்கு, அந்த ஒரு பெரிய வைபவம் இருக்கிறதே, அந்த பெரிய பெருமைகள் எல்லாம் இருக்கிறதே, அதற்கு இழுக்கு இது என்று, இது எது? என் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் வந்து புகுந்தது இழுக்கு குறைவாகி விடுமோ என்று என் மனம் வருந்துகிறதுன்றார். ஏன்னா வசிஷ்டர் சண்டாளர் வீட்டுக்கு போறார்னா அது சண்டாளருக்கு பெரிய பாக்கியம், ஆகா வசிஷ்டரே வந்தாரேம்பார். ஆனா நாங்க வசிஷ்டருக்கு என்ன ஆயிடுமோன்னு கவலைப்படுறோங்கிற மாதிரி இந்த பாபியின் உள்ளத்துக்குள்ளே ராமானுஜர் வந்து குடிகொள்கிறார் என்றால், ஐயோ ராமானுஜர் எவ்வளவு உயர்ந்தவர், இந்த பாவியின் உள்ளத்துக்குள் வருவதான்னு அடியேன் நாணி கூசி குறுகி நிற்கிறேன். ஆனாலும் ராமானுஜர் தயங்குவதில்லையா, உன்னை ரட்சிக்க வேண்டியதுதான் என் பொறுப்பு என்று ராவண பவனத்துக்குள் சீத்தை நுழைந்தது போல என் உள்ளத்துக்குள்ளே ராமானுஜர் நுழைந்தார். இழுக்கிதென்று, அப்ப பெருமை குறைஞ்சிடுமோன்னு தள்ளுற்று இறங்கும். தள்ளுற்றுனா தளர்ந்துன்னு அர்த்தம். என் மனசே தளர்ந்து போயிடுத்தான், என்னது என் உள்ளத்துக்குள்ளே ராமானுஜரா என்று தள்ளுற்று இறங்கும். இறங்கும்னா வேதனைப்படும்னு அர்த்தம். உள்ளம் வேதனைப்படுறதான். அதாவது இது ராமானுஜர் மீது பொங்கும் பரிவு. நம் உள்ளத்துக்கு வந்ததுனால ராமானுஜருக்கு எந்த தோஷமும் வரப்போறது இல்லை. ஆனாலும் கூட அவர் எப்போதும் தூய்மையானவர்னாலும் கூட பெருமாள்கிட்ட பக்தி அதிகரிக்கும் போது பெருமாளுக்கு ஆபத்து வரக்கூடாது, பெருமாளுக்கு வலிக்க கூடாது. பல்லாண்டு பாடுறோமா இல்லையா? பெரியாழ்வார் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினார், ஆண்டாள் கண்ணனுக்கு அடி போற்றி என்று பல்லாண்டு பாடினாள். அது போல இப்ப திருவரங்கத்தமுதனார் தள்ளுற்று இறங்கும், என் உள்ளத்துக்குள் ராமானுஜர் வந்துட்டாரே, அவருக்கு தோஷம் வருமானு தோஷமே வராத ராமானுஜருக்கு தோஷம் வந்துடுமோன்னு பல்லாண்டு பாடுகிறார். தள்ளுற்று இறங்கும், தளர்ந்து போய் என் மனம் இறங்குகிறது, வேதனைப்படுகிறது. ஈராமானுசா, என் உள்ளத்திலே வந்து குடிகொண்ட ராமானுசா, என் தனி நெஞ்சமேன்னார். அது என்ன என் தனி நெஞ்சம்னா என்னன்னா தனியா இருக்கிற நெஞ்சமா. அதாவது இவருக்கு இன்னொருத்தர்ட்ட சொல்லி புலம்பலான்னா கூட புலம்புறதுக்கு யாரும் இல்லையாம். ஏன்னா ராமானுஜருடைய பெருமையை அறிந்தவர்கள்ங்கிறவா ரொம்ப சிலர் தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட அடியார்களும் ராமானுஜருடைய புகழையே நினைச்சு மயங்கி கிடக்காளாம். இதுவரை இவர் பாடின பாசுரங்களை கேட்டுட்டு ஆகா எங்க ராமானுஜருக்கு எவ்வளவு புகழ்னு அவ மயங்கி கிடக்கா. வைகுண்டத்துல உள்ள நித்திய சூரிகள் பகவானை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில அடியார்கள் பூமியில பகவத் அனுபவம் மட்டும் போறோம், ஆச்சாரிய வைபவம் கேட்கலன்னு இருந்துட்டா. உலகியல் வாழ்க்கை வாழக்கூடியவர்கள்லாம் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் உண்டதே போகம்னு டிஃபன் சாப்பிட்டு டீ குடிச்சு டிவி பார்க்கவே நேரம் இல்லைன்னு போயிட்டா. இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்றார், என் உள்ளத்துக்குள்ள ராமானுஜர் வந்து ஒருத்தர் எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காரு, ஐயோ இவருக்கு ஏதாவது ஆயிடுப்போ, நான் பல்லாண்டு பாடணும், இந்த உள்ளத்துக்குள் வந்ததால் தோஷம் வந்துருமோ, பல்லாண்டு பாடணும்னு நினைக்கிறேன், என் கூட சேர்ந்து பல்லாண்டு பாடக்கூட யாரும் இல்லை, என் தனி நெஞ்சமே, என் நெஞ்சம் தனியாக இருந்து கொண்டு. பெரியாழ்வார் வரலாற்றிலும் இதை பார்க்கிறோம். பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறார் பெரியாழ்வார், சுத்தி யாரா கிடைப்பாளானா ஒத்துரு இல்ல, தனியா பாடிட்டு அப்புறம்தான் ஒத்தொத்தரையாக அழைக்கிறார் பல்லாண்டு பாட வாருங்கள்னு. இங்க நானும் தனித்து விடப்பட்டேனே, ராமானுஜருக்கு பல்லாண்டு தள்ளுற்று இறங்கும், தளர்ந்து போய் வேதனைப்படுகிறது, ராமானுஜருக்கு தோஷமே வரக்கூடாது, ராமானுசா என் தனி நெஞ்சமே, இந்த தனி நெஞ்சம் ராமானுஜருக்கு பல்லாண்டு பாடுகிறது என்கிறார். அதுதான் இந்த இருபத்தி ஏழாவது பாசுரம். அப்ப ராமானுஜருடைய வள்ளல் தன்மையும் கருணையும் இருக்கே, அள்ள அள்ள குறையாமலும் இருக்கிறது. இன்னொரு புறம் ஒளி வீசுகிறது, மற்றொரு புறம் வைகுண்டம் வரை பறந்து வளர்ந்து கொண்டே போகிறது. இப்படிப்பட்ட வள்ளல் தன்மையால் ராமானுசா இந்த பாவியின் உள்ளத்துக்குள்ளே வந்து நீ புகுந்தாயே, இதனால சந்திரனை விட ஒளிமிக்கதாக தூயதாக ஒளி வீசக்கூடிய உன்னுடைய புகழுக்கும் பெருமைக்கும் அந்த குணங்களுக்கும் ஏதாவது குறை வந்து விடுமோ, தோஷம் வந்துடுமோன்னு என் மனம் தளர்ந்து வருந்துகிறது. ஐயோ என் தனி நெஞ்சம் உனக்கு பல்லாண்டு பாடுகிறது என்கிறார். அதுதான் இந்த பாசுரம். கொள்ள குறைவற்று இலங்கி கொழுந்து விட்டு ஓங்கிய உன் வள்ளல் தனத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாய், வெள்ளை சுடர் விடும் உன் பெருமேன்மைக்கு இழுக்குதென்று தள்ளுற்றிறங்கும் ராமானுசா என் தனி நெஞ்சமே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Your magnanimity doesn't subside on sharing, it shines more and more with time, it grows and spreads its brightness everywhere. With that magnanimity of yours, you entered the heart of this sinner, thinking that it may cause blemish to your pure greatness. My lonely heart gets concerned about it என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் இன்னொரு கோணத்தில் ராமானுஜருடைய பெருமை, அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கொள்ள குறைவற்று இலங்கி கொழுந்து விட்டோங்கிய உன் வள்ளல் தனத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாய். கொள்ள குறைவற்று இலங்கி கொழுந்து விட்டோங்கிய உன் வள்ளல் தனத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாய். வெள்ளை சுடர் விடும் உன் பெருமேன்மைக்கு இழுக்குது என்று தள்ளுற்றிரங்கும் ராமானுசா எந்த நீ நெஞ்சமே. வெள்ளை சுடர் விடும் உன் பெருமேன்மைக்கு இழுக்குது என்று தள்ளுற்று இறங்கும் ராமானுசா எந்த நீ நெஞ்சமே. ராமானுசா எந்த நீ நெஞ்சமே.